அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் கட்ட பஞ்சாயத்து. எல்லாருமே நாட்டாம படம் பார்த்துருப்போம். நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு, அது யாருக்குமே மறக்காது, எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம்.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.
ஸோ அந்த மாதிரி இன்னுமே நம்ம இந்தியால நடக்குதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இன்னுமே பல மாநிலங்கள்ல நிறைய கிராமங்கள்ல இன்னுமே நடந்துட்டு தான் இருக்கு.
பஞ்சாயத்தா?
கோர்ட்டு கேஸ் நிலையோட panchayat பெட்ரூம் மாப்ள.
நம்ம இந்தியா பிரிட்டிஷ் கிட்ட இருந்து விடுதலை ஆகி சுமார் எழுபத்தாறு வருடங்களை கடந்து போயிடுச்சு. ஸோ நம்ம இந்தியாவில் எஜுகேஷன் ரீதியாகவும் பொருளாதாரத்திலையும் விஞ்ஞான ரீதியாகவும் நிறைய வளர்ச்சிகளை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனா இன்னுமே இந்த பல மாநிலங்கள்ல இந்த கிராமப்புறங்கள்ல உள்ளூர்கள்ல இந்த நாட்டாமத்தனம் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு.
நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி.
Court, police, right information act இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்துமே இன்னுமே வந்து இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ற முறை வந்து இன்னும் நடந்துட்டு தாங்க இருக்கு.
கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஊர் பஞ்சாயத்துல பேசி முடிச்சுக்கலான்னு ஒரு வழி இருக்குல்லப்பா.
இந்த நாட்டாமை தீர்ப்பானது வந்து படிக்காத பாமர மக்கள்ல இருந்து படிச்ச அதிகாரத்துல இருக்கிற அரசு அதிகாரிகள் வரைக்குமே இந்த நாட்டாமை தீர்ப்பை வந்து ஆட்டி படைக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும்.
ரேப் கேஸ் என்ன தீர்ப்பு சொன்னீங்க?
வழக்கமான தீர்ப்பு தான்.
என்ன?
கெடுத்த அவனையே கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டேன்.
மெஜாரிட்டியான சமூக மக்கள்லாம் சேர்ந்து இந்த நாட்டாம ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்க வந்து தீர்த்து கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லி இவங்க இந்த ஒரு கோயில் வளாகத்திலேயோ இந்த சமுதாய கூடத்திலேயோ இந்த மாசம் மாசம் நல்லது கெட்டது பேசுறோம் அப்படின்றது வந்து வாடிக்கையா தாங்க இருக்கு. ஆனா சில சமயங்கள்ல பல முறை இந்த கிராம சபை கூட்டங்கள் அப்படியே வந்து கட்ட பஞ்சாயத்தா மாறுறதுக்கும் வழிவகுக்குது. சொம்பு, வெள்ளத்துண்டு, எகத்தால பேச்சு, ஆலமரத்துக்கடிய கூடி ஒரு பிரச்சனைக்கு இவங்கெல்லாம் வந்து தீர்ப்பு சொல்றது, அப்புறம் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, நீ மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றது, சோ இந்த மாதிரி இன்னும் சண்டித்தனம் எல்லாம் இன்னும் பல ஊர்கள்ல நடந்துட்டு தான் இருக்கு.
இன்னையில இருந்து இந்த ஊரை விட்டு பதினெட்டு வருஷம் அவனை தள்ளி வைக்கிறேன்.
ஊர்ல மட்டும்தான் இந்த நாட்டாமத்தனம் நடக்குதான்னு பார்த்தோம்னா ஊர்ல மட்டும் கிடையாது. இந்த கட்ட பஞ்சாயத்து முறையை வந்து பல சமயங்கள்ல பல காவல் நிலையத்துல வந்து போலீஸும் பண்றாங்க, பல இடத்துல வக்கீல்களும் பண்றாங்க. சோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சட்டத்துல என்னென்ன தடைகள் இருக்கு, சட்டம் வந்து கட்ட பஞ்சாயத்தை பத்தி என்ன சொல்லுது அப்படின்றத பார்ப்போம். ஓகே, இப்போ ஒரு அரசு அதிகாரி வந்து கட்ட பஞ்சாயத்துல ஈடு பண்றாங்க, அவங்க மேல தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் நடத்தை விதிகள் ரூல் நம்பர் டுவெண்ட்டி கீழே அவங்க மேல துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பாங்க. கட்ட பஞ்சாயத்தை பத்தி சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா சட்டப்படி இது வந்து தடை செய்யப்பட்டதுங்க. நம்ம தமிழ்நாடு அரசு கட்ட பஞ்சாயத்து எப்போ தடை பண்ணாங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி மூணு அன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் சர்க்குலர் அனுப்புறாங்க எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும். ஸோ அந்த கவர்மெண்ட் லெட்டர்ல கட்ட பஞ்சாயத்து வந்து இல்லீகல், இது சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்குலரை அனுப்புறாங்க.
தமிழ்நாடு ஹைகோர்ட் வந்து கட்ட பஞ்சாயத்தை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Sridhar versus state of Tamil Nadu. இதுல கட்ட பஞ்சாயத்தானது முற்றிலும் இது வந்து சட்டத்துக்கு எதிரானது அப்படின்றது சொல்றாங்க. இதே மாதிரி ஒரு முக்கியமான case Rajendran versus state of Tamil Nadu. கட்ட பஞ்சாயத்துல கொடுக்கக்கூடிய தண்டனைகளை வந்து சட்ட ரீதியா செயல்படுத்த முடியுமானா கண்டிப்பா முடியாதுங்க. இந்த கட்ட பஞ்சாயத்துல கொடுக்குற தண்டனைகள் எல்லாம் ஒரு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் கண்டிப்பா ஏற்படுத்தணும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கட்ட பஞ்சாயத்துல கலந்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஒரு இந்த கட்ட பஞ்சாயத்துல தனி நபரா இருந்தாலும் சரி, அரசு அதிகாரிகளா இருந்தாலும் சரி, அந்த கட்ட பஞ்சாயத்தை செய்யவும் கூடாது, அந்த கட்ட பஞ்சாயத்துல கலந்துக்கவும் கூடாது அப்படின்னு சொல்றாங்க. Supreme court judgment two thousand லெவன்ல Arumugam Servai versus state of Tamil Nadu அப்படின்ற கேஸ்ல இந்த கட்ட பஞ்சாயத்தானது தமிழ்நாட்டுல முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தனிநபர் வந்து செய்யும் கட்ட பஞ்சாயத்தா இருந்தாலும் சரி, அரசு அதிகாரி செய்யும் கட்ட பஞ்சாயத்தா இருந்தாலும் சரி, அது முற்றிலும் சட்டப்படி தண்டனைக்குரியது அப்படின்றதையும் சொல்றாங்க. இந்த மாதிரி நீங்க நீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ கட்ட பஞ்சாயத்துல ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா நீங்க தாராளமா ஹைகோர்ட்ல நீங்க கேஸ் போட்டு நீங்க உங்களுக்கான பரிகாரத்தை நீங்க கேட்டுக்கலாம். நீங்க இந்த கட்ட பஞ்சாயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.